சார்லி கிர்க் யார் இவர்? முப்பத்தி ரெண்டு வயதான ஒரு யூதர். எதற்காக இவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்? உலகம் முழுவதும் எல்லா ஊடகங்களும் எல்லா தலைவர்களும் இன்று இவரை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இவர் என்ன செய்து விட்டார்? வல்லரசு நாடுகளிலேயே முதன்மை நாடாக இருப்பது அமெரிக்கா தான். இந்த வல்லரசு நாட்டுக்கே ஒரு நல்லரசு தேவைப்படும் என்பதற்காக தனது வார்த்தை என்னும் சவுக்கை எடுத்தவர் இந்த சார்லி கிர்க். உண்மைக்கு புறம்பாக எந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர். அமெரிக்க ஜனாதிபதியும் இவரும் நண்பர்கள். எதனால் ஆனார்கள் என்றால் ஒத்த கருத்தில் இவர்கள் ஒத்து போனவர்கள். அவரும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்லக்கூடாது என்பதிலும் தீவிர கண்ணோக்கமாய் இருந்தவர் சார்லி கிர்க். இவரும் இளம் வயது உடையவராய் இருந்தாலும் மது அடிமைகள், ஒரே இனத்தில் திருமணம் செய்வது, சிசு கொலை, டைவர்ஸ் போன்ற கருத்துகளுக்கு முரணாக எதிர்த்து நின்றவர்கள். இளைஞர்கள் சிறு வயதிலேயே தன்னை காத்து கொள்ள வேண்டும், தன்னை அழித்துவிடக்கூடாது என்று பல நல்ல கருத்துக்களை பகிரங்கமாக பொது வெளியில் விவாதித்து இவர்கள் ஜெயித்தவர்கள்.